ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அந்த ஆசிரியர் வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், இல்லை புது வியூவர்ஸ் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். அது என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. நம்மளுடைய சேனலில் 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வேலை வந்துருச்சு. சென்னையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலு சென்னையில் எங்கே இருக்குது, அதோட அட்ரஸ் கொடுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மற்றும் காது வந்து பார்த்தீங்கன்னா கேட்காதா என்னன்னு தெரியல. ஏன்னா நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறாங்க இதுக்கு சென்னை மாவட்டமான, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது ஈரோடு. அதே மாதிரி கண்ணு தான் தெரியலையா, நம்ம சொல்கிற அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்டிருந்தா கூடங்களா வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக பண்ணலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டமாயிருது. அடுத்த வீடியோ போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட்டே வரமாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, தப்பே கிடையாது. இந்த அரசு உதவி பெறும் பள்ளியில எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. அதே மாதிரி விண்ணப்பிக்கிறதுக்கான கட்டணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நாம இப்போ வேலை வாங்கலைன்னா எப்போ வாங்குறது? இந்த மாதிரி வாய்ப்பு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். உதவி பெறும் பள்ளியில் நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர் 2026க்காக வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பணியிடம் பொறுத்த வரைக்கும் இளங்கலை பட்டதாரி ஆசிரியர் தான் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் முதுகலை படிச்சிருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். ஏன்னா முதுகலைங்கும் போது உங்களுக்கு அனுபவமாக இருக்கட்டும், நிறைய நாலேஜ்லாம் உங்ககிட்ட இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்கலாம். ஆனால் இந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனாக இளங்கலை தான் கேட்டிருக்காங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் பாடம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கணிதம் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு பிஎஸ்சி பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் உங்களுக்கு 3 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்சி பிஎட் படிச்சிருக்கக்கூடிய கணித பாடத்துக்கு வந்திருக்கு. இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அந்த பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஏற்கனவே நாம் பெண்கள் விண்ணப்பிக்கக்கூடிய பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேவைன்னு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். அதே ஸ்கூல் தான், அதே மாதிரி தான் ஆண்கள் மேல்நிலை பள்ளியில கேட்டிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படி இருக்கும். கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்த பாடம் பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் பாடம் கேட்டிருக்காங்க. இதுக்கு பிஏ பிஎட் நீங்கள் படிச்சிருந்தா போதும். பொது பிரிவினர் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். அரசு விதிகள் படி உங்களுக்கு 36,900 சம்பளம், டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கணும். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா போஸ்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்குறாங்கன்னா அரசு விதிகள் படி தான் சம்பளமும் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்டிங்குமே பொருந்தும். இந்த தமிழுக்கு நீங்கள் பிஏ தமிழ் ப்ளஸ் பிஎட் படிச்சிருந்தா ஓகே. இனச்சொலச்சி பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர் விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துறாங்க. எப்பயும் போல அரசு விதிகள் படி டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும்.
மறுபடியும் பாருங்க, ஆங்கிலம் கேட்டிருக்காங்க. இதுக்கு பிஏ பிஎட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கலாம். எஸ்சி ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் எல்லாமே ஒன்று தான். அடுத்த பாடம் பொறுத்த வரைக்கும் வரலாறு பாடம் கேட்டிருக்காங்க. பிஏ பிஎட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கீங்கன்னா இளங்கலை. இதுக்கான இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினர் ஆண்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அரசு விதிப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமாக இருக்கட்டும், டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது எல்லாமே நீங்கள் பாஸ் பண்ணி வச்சிருக்கணும். சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படி உங்களுக்கு கொடுப்பாங்க. டெட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் மறுபடியும் பிஏ இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு பிஏ பிஎட் நீங்கள் படிச்சிருக்கலாம். இனச்சொழிச்சி பொறுத்த வரைக்கும் பிசிஎம்ஏ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் அதாவது முஸ்லீம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கணிதம் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த கணித பாடத்துக்கு நீங்கள் பிஎஸ்சி பிஎட் படிச்சிருக்கணும். எஸ்சி ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அறிவியல் பாடத்துக்கு பிஎஸ்சி நீங்கள் பிஎட் படிச்சுட்டு எம்பிசியில் இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் எம்பிசியில் ஆண்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், டிகிரி மார்க் ஷீட்டு. நீங்கள் தான் இளங்கலை படிச்சுக்கிறீங்களே, அந்த இளங்கலையோட மார்க் ஷீட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் இதோடைய மார்க் ஷீட் டிசியில் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெஸ்யூம் வித் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நீங்கள் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தீங்களா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வைக்கணும். வேறு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா வைக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. சாதி சான்றிதழ் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். இது இல்லைன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மே நிராகரிச்சிருவாங்க. இதர சான்றிதழ் கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருந்தீங்களா வைக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் 30/1/2026ங்க. இந்த தேதி தான் லாஸ்ட் டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி, வடபுதுப்பட்டி, தேனி 625531. இந்த அட்ரஸ் வந்து பற்றில நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். ஆமாங்க, பெண்கள் மேல்நிலை பள்ளிக்கும் இதே அட்ரஸுக்கு தான் விண்ணப்பிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆண்கள் மேல்நிலை பள்ளிக்கும் இதே அட்ரஸ் தான் விண்ணப்பிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, 9443053448. அதே மாதிரி 9994447855. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். சரி, இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஆசிரியர் வேலை வாய்ப்பு வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.